O S Bakthi நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு பதிவு எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டில் சில விஷயங்கள் திடீர் திடீர்னு நடக்கும். கண்ணாடி உடையும், பால் தெரியும், குங்குமம் கொட்டும். இதுக்கெல்லாம் பின்னாடி ஏதாவது காரணம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பல பேர் யோசிக்கிறது உண்டு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கோப்பு சித்தர் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து தூக்கத்தில் கெட்ட கனவு வருது. அந்த கெட்ட கனவு எழுந்ததுக்கு பிறகு வந்து ஒரு இலூஷனாக தோன்றுது அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, கனவு வந்து இப்போ இந்த இந்த இதுதான் விஷயம், மேட்ரு இதுதான் முக்கியமான விஷயமே இதுதான். ஏன்னா கனவுல வந்து ஒரு சில தகவல்கள் சொல்லக்கூடியது வந்து நம்மளோட குலசாமி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுது, நமக்கு இந்த பிரச்சனை வந்து இன்றைக்கி நம்மளை சுற்றி வரப்போகுது, நம்ம குடும்பத்துக்கு இந்த பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அறிகுறி கொடுக்கறது, நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறது, நமக்கு ஒரு தகவல் கொடுக்கறது நம்மளோட குலசாமி தான். அந்த குலசாமி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தில் இறந்து போன முன்னோர்கள், அவங்க வந்து ஒரு சில அறிகுறிகள் சொல்லுவாங்க. அது கனவுல வரதெல்லாமே வந்து உண்மையான விஷயந்தான், அதை வந்து மறுக்க முடியாது. இது வந்து குலசாமி வழிபாடு கரெக்டாக பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த நல்லது கெட்டதை வந்து நமக்கு எச்சரிக்கை பண்ணும். குலசாமியே கும்பிடாதவங்க, குலசாமியே தெரியாதவங்க, இவங்க யாராலையுமே வந்து கண்டிப்பாக இந்த அறிகுறியை வந்து உணர முடியாது, வந்து தகவல் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குலசாமின்றது எல்லாருக்குமே இருப்பாங்க. அந்த குலசாமியை நம்ம கும்பிட்டா மட்டும்தான் நம்ம வாசப்படி ஏறி உள்ளே வருவாங்க. இல்லைன்னா வெளியே நின்று பேசுகிறது வந்து நம்ம காதுக்கு கேட்காது. அது கனவுல கனவுல வராங்கன்னா குலசாமி நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, இருக்காங்கன்ற ஒரு அறிகுறி நமக்கு இருக்குது. ஸோ குலசாமி வழிபாடு முக்கியம் எல்லா குடும்பத்துக்குமே. அந்த குலசாமி வழிபாடு இருந்தால் கண்டிப்பாக வந்து நல்லது கெட்டதுக்கு கனவுல வந்து சொல்லும். அதை வச்சு எங்களை மாதிரி ஆளுங்கக்கிட்ட இந்த மாதிரி கனவு கண்டேன் ஐயா, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நாங்கள் அதுக்கு உண்டான அர்த்தத்தை சொல்லுவோம். சொல்லி இது மாதிரி பண்ணுங்கம்மா, இதாம்மா, வேறு ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லுவோம்.
சார், நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து குலதெய்வத்தை நாங்கள் வணங்குறோம், இருந்தாலும் கூட வந்து எங்கள் குலதெய்வம் வந்து எங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது வந்து நிற்கலை அப்படின்ற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த குலதெய்வத்தை கட்டி போட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க சார். உண்மையிலே குலதெய்வத்தை கட்டி போட முடியுமா?
குலதெய்வத்தை கட்டி போடுறதுன்னா அது அப்படி இல்லைம்மா. அதாவது குலதெய்வத்தை வந்து நம்ம நமக்கு ஒரு சில வேலைகள் செஞ்சிட்டாங்க அப்படின்னும் போது, அதாவது எப்படின்னா குலதெய்வம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல நறுமணம் இருக்கணும், நல்ல வாசம் இருக்கணும். இன்றைக்கும் ஒரு சில குடும்பம் வந்து காலையில் எழுந்திரிச்சு இந்த மார்கழி மாதம்தான் நான் வாசல் தெளித்து கோலம் போடுவேன், அதெல்லாம் இல்லை. இன்றைக்கும் வாசல் தெளித்து டெய்லி கோலம் போடுற குடும்பங்கள் இருக்குது. சாணி தெளிக்கிற பழக்கம் இருக்கணும். அதே மாதிரி அரிசி மாவு கோலம் போடுற பழக்கம் அதெல்லாம் இப்போ இல்லை, அதை விட்டுருங்க. ஆனால் சாணி கூட கிடைக்க மாட்டேங்குது.
அதுக்கு கூட ஏதோ பவுடர்லாம் வந்துருச்சு. ஸோ இந்த சாணி வந்து ஒரு ஒரு மங்களகரமான விஷயம், பசு சாணி. அந்த அந்த சாணி போட்டு வாசல் தெளிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நல்ல விஷயங்கள் வரும். வீடு எப்போவுமே ஒரு நறுமணத்தோடு இருக்கணும். இந்த லேடிஸ் தலைக்கு ஊற்றிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த நேரம் மட்டும் நம்ம சாமி கும்பிடக்கூடாது, சாமி படத்தை மூடி வைக்கணும். இன்றைக்கி நிறையா குடும்பத்தில் அந்த பழக்கமே இல்லை. அட நம்ம வீட்டு புள்ள தானே போ அப்படின்னு இருந்துடுறாங்க. யார் வீட்டில் நாலு பொம்பளை இருந்தாலும் ரெண்டு பொம்பளை இருந்தாலும் இந்த மென்சஸ் டைம் வரும்போது சாமியை மூடி வைக்கணும். அது வந்து எப்போயுமே அந்த வாடை வந்து எந்த சாமிக்குமே ஆகாது, அது தீட்டு தீட்டு தான். ஸோ இந்த மாதிரி அந்த கெட்ட நே நாட்களில், இந்த துக்க நாட்களில் அப்போ வந்து சாமியை மூடி வைக்கணும். மற்ற நேரத்தில் எப்போயுமே வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நறுமணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். யாராக இருந்தாலும் காலையில் எழுந்திரிச்சு கண்டிப்பாக குளிக்கணும். குளிச்சுட்டு அவங்க அதாவது புற உடல் சுத்தமாக இருந்தால் தான் அகம் சுத்தமாகும். அந்த அகம் சுத்தமாக இருந்தால் தான் ஆண்டவன் வந்து உள்ளே உட்காருவான். அந்த ஆண்டவன் வந்து உள்ளே உட்காரும்போது தான் நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வைக்கணுன்ற எண்ணம் தோணும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. நம்ம நம்மளை மாற்றிக்கிட்டாலே நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு வந்து பாசிட்டிவாக அமையும்.
சார், வடிவேல் சொல்ற மாதிரி நம்ம வீட்டில் பேய் இருக்கு இல்லை அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கலாம்? அமானுஷங்களை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது எளிமையான வழிமுறைகள் இருக்கா சார்?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
இல்லை சார்.
சரி, உங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி இருக்காங்கல்ல, அவங்க கூட பைக்கில் போயிருக்கீங்களா எப்பயாவது?
ம்
பைக்கில் போகும்போது உங்கள் அண்ணன் எப்படி பைக் ஓட்டுவார் உங்களுக்கு தெரியும்ல? எந்த பிரச்சனை இருந்தாலும் தங்கச்சி பின்னாடி இருக்கும்போது ஒரு சேஃப்டியாக, ஆனால் நல்லா ஸ்பீடாக ஓட்டுவார், ஆனால் சேஃப்டியாக ஓட்டுவார். ஸோ அந்த மாதிரி அண்ணன் நல்லா ஓட்டிக்கிட்டே போவார், நல்லாவே போவார். திடீர்னு யாரோ அப்படி தள்ளி விட்ட மாதிரி இருக்கும், கீழே விழுந்துருவார். வீட்டில் வந்து சொல்லுவார், அம்மா நான் நல்லா தாம்மா போனேன், திடீர்னு யாரோ தள்ளி விட்ட மாதிரி இருந்து கீழே விழுந்துட்டம்மா, பார்த்தா முட்டிக்கிட்டிலாம் தேஞ்சு போய் வருவார். அம்மா கூட கேட்பாங்க, நிறையா வீட்டில் இந்த சம்பவம் நடந்திருக்கும், ஏன்டா நீ நல்லா தானடா ஓட்டுவ, எப்படா விழுந்த? எனக்கு தெரியலம்மா, நான் விழுந்துட்டேம்மா அப்படி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு விட்ட ஏவலால் வர்றது தான். நல்லா நம்ம நல்லா போய்க்கிட்டே இருப்போம், திடீர்னு யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம கூப்பிட்றாங்கன்னு திரும்பும்போது தான் பின்னாடி ஒரு பைக்காரன் வந்து டம்முன்னு தட்டுவான். ஸோ இதெல்லாமே அந்த அந்த கரெக்டான பொசிஷன் நம்ம நின்று, அதுக்காக தான் இந்த கெட்ட நேரம் வரும்போது இந்த கிணத்து பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சும்மா எட்டி பார்ப்போம், காலை பிடிச்சி தூக்கி விட்ருவாங்க. வே நம்ம கூடயே விளாண்டுட்டு இருப்பான் ஃப்ரெண்டு, அவனே தூக்கி விட்ருவான். இது எல்லாமே அவனுக்குள்ளே பூந்து செய்யும். அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம கூடயே இருந்து நம்மளை கெடுக்கிறது தான் அந்த ஏவல்.
சார், இப்போ வந்து குடியில்லாத வீட்டில் வந்துட்டு பேய் பிசாசுகள் கெட்ட அமானுஷங்கள் வந்து குடியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குமா. அதாவது புது வீட்டில் வந்து வராதுமா. புது வீடு இந்த யாகம் பண்ணி வச்ச வீடு வராது. இந்த கணபதி ஹோமம் பண்ணாமல் கட்டி அப்படியே நிறுத்தி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக அதிகபட்சம் ஒரு தொண்ணூறு நாள் ஆள் நடமாட்டம் இல்லாமல் அமைதியாகவே இருக்குன்னு வைங்க, அது பரவாயில்ல. இப்போ இப்போ நம்ம குடிமகன்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட சாயந்தரத்தில் போய் சரக்கு அடிக்கிறதுக்கு உண்டான இடமா கூட வச்சுக்குவாங்க. அப்படி இருந்தால் கூட வராது.
ஆனால் ஆள் நடமாட்டமே இல்லாமல் ஆள் நடமாட்டமே இல்லாமல் அமைதியாக ஒரு பங்களா இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே வந்து தீய சக்திகள் குடிக்கொள்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒரு குடும்பம் நடத்தின வீடு, ஒரு நல்லா குடும்பம் நடத்தி அங்கே வந்து குழந்தெல்லாம் பெற்று நல்லா இருந்த வீடு திடீர்னு ஒரு நிசப்தமாக ஆயிடுச்சு, அங்கே லைட்டே போடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே வந்து அமானுஷ்ய சக்திகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது, இருக்கும், வந்து குடிக்கொள்ளும்.
நீங்க சொல்ற மாதிரி இருக்கலாம் சார். ஆனா வந்துட்டு இப்போ வந்து நாங்க அப்ராட் போயிட்டோம், இப்போ வந்து எப்பயாவது தான் நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வருவோம் அப்படின்றப்போ அந்த வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரியான வீடுகளில் வந்து அமானுஷங்கள் குடியேறுமா சார்?
நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்கம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா வீடு நல்லா பயங்கரமாக கட்டி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வாட்ச்மேன் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டை பூட்டிட்டு போகலாம், போய் ஃபாரின் போகலாம், போயிட்டு ஒரு மூணு மாதம் இருக்கலாம், நாலு மாதம் இருக்கலாம், ஒரு வருஷம் கூட இருக்கட்டும், இருந்துட்டு வரலாம். வந்தவொடனே அவங்க வீடு தானே ஓப்பன் பண்ணி இருக்கலாம்ல. விஷயம் தெரிஞ்ச யாருமே அப்படி வீட்டை வந்து அனாதையாக விட்டு போக மாட்டாங்க. காரணம் என்னென்னா, ஒரு வாட்ச்மேன் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு பத்தாயிரரூவா சம்பளம் போனாலும் பரவாயில்ல, அவனோட வேலை என்ன தெரியுமா, டெய்லி வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து விடணும், அதே மாதிரி லைட்டு போட்டு விடணும், சாமி விளக்கு ஏற்ற சொல்லுவாங்க, இல்லை வாசலில் அவங்ககிட்ட ரெண்டு அகல் விளக்கு கொடுத்துருவாங்க, இதை டெய்லி வாசலில் ஏற்றுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவனோட வேலை. இதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் தீய சக்திகள் உள்ளே வராது. இதெல்லாம் இல்லாமல் ஒரு வீடு வந்து நிசப்தமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே வந்து தீய சக்திகள் வந்து உட்காரும். ஸோ அதனால் யாராவது ஒருத்தவங்க, இப்போ நம்ம ஃபாரின் போகிறோம், அது தப்பு இல்லை, நமக்கு ஒரு வேலை வந்துருச்சுன்னா போய் தான் ஆகணும். நம்மளோட சொந்த பந்தங்கள் இருக்குல்ல, சித்தியோ அக்காவோ பெரியம்மாவோ, சாவியை கொடுத்துட்டு போங்க, நம்பிக்கை வைங்க, அவங்க மேலே நம்பிக்கை வச்சு சாவியை கொடுங்க. கொடுத்தாம்மா டெய்லி லைட்டு மட்டும் போட்டு ஆஃப் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. அவங்க போவாங்க வருவாங்க கொள்ளுவாங்க, அப்போ அது உள்ளே வந்து தீய சக்திகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் யாருமே போகாமல் அந்த வீடு வந்து அமைதியாகவே இருக்குது, லைட்டிங்கே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தீய சக்திகள் வரும்.
சார், இந்த மாதிரி சில பேரை நம்ம வந்து பார்த்துருப்போம் சார். அவங்களுக்கு வந்து நான்வெஜ்ஜே பிடிச்சிருக்காது. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வெளியில் சாப்பிட்றதே வந்து அவங்களுக்கு இஷ்டமே இருக்காது. ஆனால் இப்போ வந்து திடீர்னு வந்து நிறைய வெளியில் வெளியில் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து அவங்களுடைய நடவடிக்கைகளில் வித்தியாசம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய உடம்புலையோ இல்லை மனசுலையோ வந்துட்டு ஒரு கெட்ட சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம், இன்றைக்கி பேய் பிடிக்கிறதுலாம் உண்மை. அம்மா சாமி இருக்குன்றது நம்மளாம் நம்புகிறோம்ல, அதனால தானே கோயில் குளத்துக்கு போகிறோம். சாமின்னு ஒன்று இருக்குன்னா சத்தியமாக பேயின்னு ஒன்று இருக்குமா. சாமிக்கு வந்து கோயில் இருக்குது, பேய்க்கு வந்து சுடுகாடு இருக்குன்னா சுடுகாட்டுக்குள்ளே பேய் இருக்காது. அது வந்து யாருக்கு வந்து ரொம்ப வீக்கான பாடி, யார் வந்து ஒரு பயந்த சுபாவம், அவங்களுக்குள்ள கண்டிப்பாக வந்து அந்த அந்த ஆன்மான்றது இறங்கும். இந்த ஆன்மா இறங்குறது வந்து பல விதத்தில் பல பிரச்சனை கொடுக்கும். அது எப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து அந்த ஊடல் கூடல் இதெல்லாம் பிடிக்கும். ஸோ அதை நாடும். ஒரு சிலர் வந்து சரக்கடிக்கிற பழக்கமே இருக்காது. ஆனால் அந்த ஆன்மா உள்ளே வந்த உடனே நிறையா சரக்கடிக்க தோணும். அதே மாதிரி நான்வெஜ்ஜே சாப்பிட்ருக்க மாட்டான், அவன் வந்து கப்ப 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 கப்பன்னு சாப்பிடுவான். ஒரு ஒருத்தர் ஸ்டைலாக சாப்பிடுவான், பார்த்துருக்கீங்களா? ஸ்டைலாக சாப்பிடுவான், அந்த நாலு விரலில் தான் மாட்டோம். அப்படி ஸ்லே அவன் போட்டு பிசைவான். அவங்க அம்மா கப்பா என்னடா பண்ணுற அப்படின்வாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து அந்த கெ ஆன்மா உள்ளே வந்த உடனே அவனுக்குள்ளே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஸோ பேயின்றது கண்டிப்பாக இருக்குது. சாமின்றதை நம்பும்போது பேயின்றதை நம்ம நம்பி தான் ஆகணும்.
சார், நமக்கு வந்து பேய் பயம் போயிட்டு நெகட்டிவான எனர்ஜி எதுவுமே இல்லாமல் ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் சிறந்ததாக இருக்கும் சார்?
அம்மா, தெய்வம்னாலே எல்லாமே சா பேயை விரட்டுறதுக்கு தானம்மா தெய்வத்தை கண்டுபிடிச்சாங்க. தெய்வன்றது வந்து அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிவனை கும்பிட்றவங்க வந்து நிறைய பேர் ஆயிட்டாங்க. சிவன் சிவன் ஏன்னா சிவன் வந்து அது ஒரு பெரிய போதை, அது சிவன் போதை. இன்றைக்கி வந்து சிவனை கும்பிட்றவங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முருகனை கும்பிட்றீங்களா, அது கூட வந்து நமக்கு வந்து அந்த கெட்ட சக்தியை வந்து விலக்கி விடும். இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இன்றைக்கி வந்து ஒரு கெட்ட சக்தியை விரட்டக்கூடிய ஒரு மாபெரும் சக்தினா வாராகி அம்மனை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ ட்ரெண்டிங்கில் அவங்க தான். ஸோ இந்த மாதிரி அம்மன், முருகன், சிவன் எல்லா சாமியுமே இது எல்லாத்துக்குமே ஹெட் ஆஃப் the department வந்து ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வந்து எல்லாத்தையுமே அடித்து விரட்டுறதுக்காக தான் அவருக்கு நல்ல பாடி ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு சாமியும் ஒரு ஒரு விஷயத்துக்காக உருவானவங்க தான்.
சார், நான் முன்னாடியே பேசிகிட்டு இருக்கும்போது சொன்ன மாதிரி வந்து இந்த வெள்ளிக்கிழமைகளில் வந்து கண்ணாடி உடஞ்சி போச்சுன்னா நிறைய பேர் வந்து மனசு வலிக்கிற அளவுக்கு வந்து ஃபீல் பண்ணுவாங்க சார். உண்மையிலே கண்ணாடி உடஞ்சுது அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட சகுனம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தமா சார்?
இல்லை, கண்டிப்பாம்மா. இன்றைக்கி ஒரு இந்த போராமன்றது வந்து நிறையா பேர்கிட்ட இருக்குமா. இந்த மாந்திரீகமும் வந்து போராமையும் ஒன்றா சுற்றி சுற்றி வரும். ஏன்னா போராமல் இருக்கிறவன் மட்டும்தான் எங்களை மாதிரி மாந்திரிகர்கிட்ட வருவாங்க. அவன் மட்டும் வந்து வளர்ந்துக்கிட்டே போகிறான் சாமி, அவன் மட்டும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்றா தான் படித்தோம், ஒன்றா தான் வந்து வளர்ந்தோம், ஒன்றா தான் இருந்தோம், ஒன்றா தான் பிஸ்னஸ் பண்ணோம். ஆனால் அவன் மட்டும் பிஸ்னஸில் போய்கிட்டே இருக்கான் சாமி, நான் வந்து இப்படி இருக்கேன், நான் நல்லா இருக்கணும், என்னோடய பிஸ்னஸ் வளர்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்குறவங்க வந்து ரொம்ப கம்மிம்மா. அவன் போயிட்டே இருக்கானே, அவனை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி விடுங்க சாமி, அதுக்கு எதாவது பண்ணுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறவங்க தான் நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு சில விஷயத்த நம்ம பண்ண மாட்டோம்னு சொல்லிடுவோம். இந்த கெட்ட விஷயம்லாம் இங்கே வந்து அதிகமாக பண்ணுறதில்ல. ஸோ அந்த பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க மெயினாக வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்வனை செஞ்சிடறாங்க. இப்போ எங்களை மாதிரி ஆளுங்கள்ட்ட சொல்லி ஏதோ செஞ்சிடறாங்கன்னு வைங்களேன், அந்த நபரோட ஃபோட்டோ, அந்த நபரோட காலடி மண், இதை மட்டுமே வச்சு அந்த குடும்பம் வந்து வளர முடியாமல், ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியாமல், கஷ்டத்துக்கு போகிற அளவுக்கு, தரித்திர நிலைக்கு கொண்டு போகிற அளவுக்கு கூட பண்ண முடியும். இப்போ அப்படி பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு தீய சக்தி நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்துருச்சு, யாரோ நமக்கு வந்து கெடுதல் செஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு அறிகுறி வரும்போது தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து தேவையில்லாத சப்தங்கள், ஒரு நல்லா உட்காந்துட்டே இருப்போம், யாரோ ஒருத்தவங்க கத்துற மாதிரி ஒரு சவுண்டு வரும், ஒரு பயப்படுற அளவுக்கு நம்ம உட்காந்து திடீர்னு திரும்பி பார்ப்போம், அந்த மாதிரி ஒரு கெட்ட சத்தங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண்ணாடி கண்ணாடி வந்து சாதாரணமாக உடையும், இல்லை ஏதோ ஒன்று நம்ம திரும்பி நின்னா கூட நம்ம கைப்படாமலே டப்புன்னு நம்ம காலில் விழுந்து ரத்தம் வர வரைக்கும், குங்குமம் கொட்டும், சாதாரணமாக கையில் எடுக்கும்போது குங்குமம் தவறும், கொட்டும். விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா இவ்வளோ காலம் எரிஞ்சிக்கிட்டு இருந்த சாமி விளக்கு தானாக டமால் டமால்னு அணையும். ஃபேனே போடலனாலும் எந்த ஒரு பக்கமாக இருந்து காற்று வந்து அணைச்சி விடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அது மூலயமா வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நமக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க ஏவல் செஞ்சிட்டாங்க, ஒரு கெட்டது பண்ணிட்டாங்க அப்படின்னாலே குடும்பத்தில் வந்து ஒற்றுமை குறையுமா, ஒற்றுமை குறையும், சட்ட சிக்கல்கள் வரும், சண்டை சச்சரவு வரும், இந்த போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, கோர்ட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அடிக்கடி சம்மந்தமே நம்ம புள்ள தான் நம்ம புள்ள தான் அவனை வயசு புள்ள வரலும் நல்லா தான் வளர்த்துருப்போம், அவன் எவ்வளோ அமைதியானவன் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எவனோ ஒருத்தன் போட்ட சண்டைக்கு வந்து இவன் ஆஜராயிருப்பான். அது மூலயமா நம்ம குடும்பம் வந்து அந்த குடும்பமே தெரியும்ல, இப்போ இப்போ நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு ஹாஸ்பிட்டலாக இருந்தால் கூட குடும்பமே போய் அவனுக்காக நிற்கணும், ஒரு ஸ்டேஷனாக இருந்தாலும் குடும்பமே அந்த பிள்ளைக்காக போய் நிற்கும். அதுதான் இன்றைக்கி ஜாயின்ட் ஃபேமிலி, அதுதான் ஒரு ஃபேமிலி. அப்படின்னும் போது அந்த குடும்பத்தையே வந்து கஷ்டப்படுத்துவாங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்தை வச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்போது கண்டிப்பாக இது வந்து நமக்கு யாரோ நம்மளை சார்ந்தவங்க. எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு கெடுதல் செய்கிறவங்க வந்து வெளியிலேருந்து வரவே மாட்டான். நம்ம கையால் டீ வாங்கி குடித்தவன், நம்ம கையால் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டவன், அவனால் மட்டும்தான் நமக்கு செய்வனை செய்ய முடியும். அவன் தான் செய்வான். அவன் தான் நம்மளோட வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுவான். அவன் கூடயே இருக்கிறவன் தான், வெளியாள்லாம் இல்லை. ஸோ அது நமக்கே நல்லா தெரியும்.
ஸோ நம்ம வீட்டில் வித்தியாசமான விஷயங்களாக நடந்தால் என்ன மாதிரியான காரணங்களுக்காக நடக்குது, அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.